ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga Magizhan.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga Magizhan.
இன்னைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ போடுறதுன்னு யோசிச்சே இருந்தோம். ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க, நிறைய வீடியோஸ் கேட்டிருந்தீங்க.
ஹோம் டூர் வந்து கொஞ்சம் வீட்டிலலாம் ஒர்க்கு இருக்குது. ஏன்னா வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்குது. அடுத்து வந்து எல்லாம் போயிட்டு வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிக்கிறோம்.
கொஞ்சம் வீட்டிலாம் நல்லா நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு, க்ளீன் பண்ணி தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் எங்கள் ரூம் மட்டும் கேவலமாக கிடக்கும்.
என்ன க்ளீன் பண்ணாமல் இருக்குது, கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். ஏன்னா வந்து ஏன்னா வந்து துணிமணி சாரீஸு எல்லாமே ஒன்று அப்படியே கிடக்கும், எல்லாத்தையும் அடிக்கடிக்கு இருக்குது.
ஆமாம், தினமும் சாரி மாற்றுறோம், தினமும் சுடி மாற்றுறோம்,
தினமும் சுட்டி போடுறோம். அது மாதிரி வந்து ஃப்ளவர்ஸு பக்கெட்டு ஒரு பக்கெட்டு வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆமாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஹோம் டூர் போடுறோம்.
எல்லாத்தையும் நிறைய அரேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது வீட்டில். அதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து வீடியோஸ் எடுக்கிறோம்.
கண்டிப்பாக
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம், நிறைய பேர் எங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தது கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுங்க. ஆனால் இப்போ கொஸ்டின் ஆன்சர் வீடியோக்காக வரல. நிறைய பேர் இன்னும் கேட்டோம்னா நீங்கள் சேலரி வீடியோ சொல்லுங்கக்கா, போன மந்த்ல எப்படி நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து உங்களோட பட்ஜெட் வந்து எப்படி நீங்கள் வந்து கரெக்டாக கொண்டு போகிறீங்க, எப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி இந்த சேலிங்லாம் எப்படி போகுது, நிறையா கொஸ்டின் அதை பற்றி கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறது எப்படிக்கா, அது எப்படிக்கா ரன் பண்ணுறது நிறையா பேர் கேட்டீங்க. அதற்கான வீடியோ தான் இது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான அவங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்லாம் என்ன, அதில் எப்படி சம்பளம் உண்மையிலே வருதா இல்லை சும்மா சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. யூடியூப் சேனலை பொறுத்தவரை எங்களுக்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சம்பளம்லாம் வருது அப்படின்றதுலாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு தெரியாது. அதை பற்றி என்னன்னே எங்களுக்கு தெரியாது. யூடியூப் சேனலில் சேலரி வருமா, ஒரு நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் எங்களுக்கே தெரியும் யூடியூப் சேனலில் வந்து சம்பளம் வருது.
சேல்ரி வருது, நம்ம வந்து வீடியோ போட்டால் சேல்ரி கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு சேனலை பார்த்துட்டேன், அந்த வீடியோவே வந்து போட ஆரம்பித்தான். அது வரையும் எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் சீக்கிரமாகவே எங்களுக்கு வந்து
என்ன வீடியோனா அவங்க ஒரு சேலரி வீடியோ போட்டிருக்காங்க, யூடியூப் சேலரின்னு சொல்லி. அப்போ யூடியூப்ல சேலரி வருதா அப்படின்ற மாதிரி நாங்கள் யோசிச்சு தான் நிறைய பேர்ட்ட கேட்டோம். யாருமே எங்களுக்கு சொல்லலை, யாருமே சொல்ல மாட்டாங்க இல்லையா, நம்ம நம்மளுக்கு ஒரு வருதுன்னா அதை பற்றி யாருமே சொல்ல மாட்டாங்க. நாங்கள் ஆனால் சொல்லாத ஆளே இருக்காதுங்க. எல்லாட்டையுமே நீங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட தெரியும். இந்த யூடியூப் சேனல் இப்போ ரீசெண்டாக எங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட உங்களுக்கு யார் ஃபர்ஸ்ட் வேணாம் கேட்டால் எங்களை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நாங்கள்
எல்லாருக்குமே சொல்லிடுறேன். ஆனால் சில பேர் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது.
அப்போ அந்த அந்த அதனாலதான் நாங்கள் எல்லாருக்கும் சொல்லணும்னு நினச்சது.
ஆமாம், ஏன் சொல்ல மாட்டாங்க? ஏன் அவங்க நாலு காசு பார்க்குறதுல என்ன இருக்குது? வீடியோ போட்டுட்டோம், அவங்களோட டேலண்ட் இருந்தால் வீடியோ ரீச் ஆகும், இல்லைன்னா அவங்களோட விஷயம் அதை ஏன் சொல்லாமல் இருக்கிறாங்க?
இதை போடுங்க, அதை போடுங்க, அப்படி போடுங்க, இப்படி போடுங்கன்னு இப்போ வரையும் நாங்கள் ஒருத்தவங்கள்ட்டலாம் சொல்லிட்டு தான் இருக்கோம்.
இப்படி போனுங்கன்னு எல்லா டிப்ஸும் நிறையா சேனல் சொல்லியிருக்கேன். நிறையா சேனல் ஆரம்பித்து போய்க்கிருக்குது.
ஆமாம், நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஆஹ் அதான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. எங்களுக்கு ஒரு பிரதர், ராமோட ஃப்ரெண்டு, அவர் பேர் என்ன?
என்னோடய ஃப்ரெண்டு தான், அவன் பேர் தெரில.
அடப்பா, ஃப்ரெண்டு பேரே தெரியலையாடா.
ஃப்ரெண்டுனா வந்து என் கிளாஸில் அவன் அவன் வந்து என் ஃப்ரெண்டோட அஜயோட ஃப்ரெண்டோட அவன் ஃப்ரெண்டு.
ஆ
அது
ஓகே, அந்த அண்ணா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு என்னடா உனக்கு சம்பளம் வரல, நான் உனக்கு வரலன்னு நினச்சேன்டா, வந்து வந்துட்டு இருக்குன்னு நினச்சேன்டா, என்ன வரல, நானே பத்து ரூபா சம்பளம் வாங்குறேன்டா அப்படின்னு சொன்னோடனே அந்த ப்ராசஸ் பாஸ்வேர்ட்லாம் அந்த அண்ணன்ட்டே கொடுத்து,
பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. எல்லாமே கொடுத்து அவன் தான் ஓப்பன் பண்ணி இனிமேல் வீடியோ போட்டுகிட்டே இருறான்னு சொல்லி அப்புறம் பூராமே வீடியோ போட ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம் போட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து two lakhs three lakhs through two lakhs வரை மேக்ஸிமம் வாங்கியிருக்கோம் மாடாராமா.
ஆமாம், மேக்ஸிமம் டூ லேக்ஸு மந்த் பால் காய்ச்சி இப்போ வாங்கினது.
அது எப்போனா பால் காய்ச்சப்போ வாங்கணும்.
அது வந்து வீடியோ நல்லா போச்சுன்னா நல்லா ஆகும்.
அதுவும் டூ லேக்ஸ் வந்து மொத்தமாக எங்களுக்கு வரல. ஒன்று ஒன்று பத்து ஃபர்ஸ்ட் வந்துச்சு, அதுக்கடுத்து பாதி வந்து அப்புறம் வந்து ஜிஎஸ்டி பாதி எடுத்துருவாங்க அவங்க. அதனால பார்த்தீங்கன்னா அப்படி தான் எங்களுக்கு அமௌண்ட் வந்து கன்வெர்ட் ஆகி வந்துச்சு. அந்த வரையும் வந்து பால் காய்ச்சி வீடியோ. அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஒரு நாள் ஒரு லட்சம் எடுத்திருக்கோம், அறுபதாயிரம் எடுத்திருக்கோம், முப்பதாயிரம் கூட எடுத்திருக்கோம், அந்த மாதிரிலாம் எடுத்திருக்கோம்.
இப்போ ரீசெண்டாக
ஃபர்ஸ்ட் youtubeல வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் வீடியோஸ் போடணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ போடணும். அதான் இதுக்கடுத்து நம்ம என்ன வீடியோ போடணும், கண்டென்ட் நல்லா கொடுக்கணும்.
மெயினாக வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து எல்லோரும் ஷார்ட்ஸ் வந்து மில்லியன் கணக்கில் போனால் மட்டும்தான் டாலர் வந்து நல்ல டாலர் கிடைக்கும்.
அதுவும் பத்து டாலர் தான் ஏறும்.
ஆமாம், நல்லா million one million two million போனாலும் பத்து டாலர் தான் ஏறும். நல்லா போகணும் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ. நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறது போட்டிங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும்தான் ரீச் ஆகும். ஃபுல் வீடியோவுக்கு போவே போகாது. டூ கே ஒன் கே இப்படி தான் போகும். ஃபுல் வீடியோ வந்து ஃபுல்லாக மைண்ட் செட்டில் ஏற்றிங்க. உங்களோட விளாகு, அடுத்து நீங்கள் வெளியில் போகிறது
ஆனால் ஃப்ராங்காக வந்து இப்போ சொல்லணும்னா யாருக்குமே யூஸ் கிடையாது, இப்போ யாருக்குமே இல்லை.
யாருக்குமே கிடையாது.
நீங்கள் இப்போ வீடியோ போட்டாலுமே உங்களுக்கு வியூஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
யாருக்குமே வியூஸ் போகிற வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து நிறைய இந்த youtubeல வந்து நிறையா கொண்டாண்டாங்க.
ஏன்னா டென் மில்லியன் டுவெண்ட்டி மில்லியன் வச்சுருக்கவங்களுக்கே லாங் வீடியோக்கு பார்த்தீங்கன்னா பத்து கே தான் போகுது ஒரு நாளைக்கு.
ஆமாம், இத்தனை ச இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியுமே அவ்வளோதான் போகுது பார்த்துங்க. அப்போ பார்த்துங்க எப்படி நம்ம எஃபோர்ட் பண்ணணும், ரிஸ்க் எடுக்கணும், கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் மட்டும்தான் வீடியோ போட
ரிஸ்க் எடுக்கிறதுல எங்களுக்கு ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரின்னு நினைக்கிறவங்க ரிஸ்க் ரிஸ்க் எடுத்து பார்க்கலாம், அந்த அளவுக்கு தான்.
ஈஸி, ரிஸ்க் எடுத்து பார்க்கலாம். ஆமாம், நீங்கள் வந்து ஆனால் ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். என்ன விஷயம் சொல்கிறேன்னா வந்து நீங்கள் எஃபோர்ட் எடுக்கிறீங்கன்னா முழுசாக போய்கிட்டே இருக்கணும். என்னடா அது வீடியோ போகவே மாட்டேதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்கன்னா அவ்வளோதான் உங்க. அதுக்கப்புறம் youtubeல
இப்போ நாங்களே நடுவில் அப்படி தான் விட்ட விட்டோம். போடா வியூஸும் போக மாட்டேங்குது ஒரு மயிறு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு மாதிரி மைண்டு இதாகி விட்டோம். ஆனால் நான் வந்து அப்படி விட மாட்டேன். இவன் விடுவான், இப்போதான் போகலடி விட்ரி வேணாண்டி போட வேணாண்டி பார்த்துக்குவோண்டி, இருக்கிறத வச்சு பார்த்துக்குருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வர வரையே வரட்டும், எப்பயாச்சும் வீடியோ இருக்கும்போது போடுவோம்.
போகலாம் எதுக்குன்னு
நம்மளும் அதுக்கு டஃப் எடுத்து போட வேணாம்னு சொல்லுவான். நான் இல்லை போடுவோம் வர்றதுக்கு ஒரு
நிறைய பேர் வந்து இந்த விஷயம் டிப்ஸ் கேட்டீங்க, அதுக்கு தான் அந்த வீடியோவே.
நீங்கள் வந்து வீடியோஸ் போடணும், அந்த வாட்ச் டைம் ஏற்றணும், அந்த ப்ராசஸ்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்லையே நிறைய பேர் ரிவ்யூ போட்டிருக்காங்க.
வீடியோ ஆமாம், அதுக்குன்னு சேனல் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து அந்த சேனல் போட்டிங்கன்னா வந்துடும்.
டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக நிறைய பேர் சொல்கிறாங்க
எப்படி வீடியோ போஸ்ட் பண்ணணும், எதுலேருந்து போஸ்ட் பண்ணணும், உங்களுக்கு எது எடிட்டிங் ஆப் முதற்கொண்டு சொல்லி கொடுப்பாங்க.
எப்படி நீங்கள் வந்து அது பேர் ஃபாலோவர்ஸ் அதிகமாக்கலாம், எப்படி உங்களுக்கு வியூஸ் அதிகப்படுத்தலான்ற எல்லா டிப்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து இதுக்காகவே தனியான சேனல் வச்சுருக்காங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய வரும். அதில் நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நிறையாவது எங்களுக்கு எங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு சொல்லணும்னா எங்களுக்கு இதை பற்றி நிறையா தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு இந்த வாட்ச் டைம் ஏற்றணும், சப்ஸ்கிரைபர் ஏற்றணும், இது மட்டும்தான் மைண்ட் செட்டாகவே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த சேனல் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
இன்னொன்று வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு மாதம் சம்பளமே வந்து எங்களுக்கு அந்த நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்துச்சுல்ல, அந்த மாதம் சம்பளம் வரும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் மா சம்பளம் வாங்குறது வந்து போதும், ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் சம்பளம் ஏறும். ஒன் மந்த் சம்பளம் வந்து அடுத்த மாதம் லாஸ்ட்டாக தான் ஏறும். இப்போ இந்த மாதம் சம்பளம் வந்து அடுத்த மாதம் லாஸ்ட்டில் தான் ஏறும். ஆனால் ஃபஸ்ட்டு சேலரி எங்களுக்கு வந்து யூடியூப் சேனலில் வந்து எங்களுக்கு வந்தது அறுபதாயிரம் கரெக்டாக வந்துச்சு. பள்ளி அறுபதாயிரம் வந்துச்சு.
கெவுளி அடிக்குது பாரு.
அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் தான் பண்ண ஒழிய டவுன் ஆக்கலை. அறுபது எழுபதாச்சு, எழுபது எண்பதாச்சு, எப்படியா டார்கெட் பண்ணணும் ஒரு எய்ம் இருந்துச்சு எங்களுக்கு வந்து.
ஆனா வந்து சில நேரத்துல பாத்தீங்க அப்படின்னு எங்களுக்கு முப்பதாயிரம் கூட வந்திருக்கு. அப்புறம் நாங்க வந்து வியூஸ் எங்களுக்கு சுத்தமாக போயிருக்காது.
ஆமாம்,
அண்ட் then நாங்களும் வீடியோஸ் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் எடுத்து போட்டிருக்க மாட்டோம்.
போட்டிருக்க மாட்டோம்.
அதனால எங்களுக்கு வந்து முப்பதாயிரம் கூட வந்திருக்கு. அந்த முப்பதாயிரம் வரும்போதெல்லாம் கரெக்டாக எங்களுக்கு வந்து டியூ மட்டும், அப்போ ஒரு கார் தான் நம்ம கிட்ட இருந்துச்சு. டியூ எடுக்கிறதுக்கே கரெக்டாக இருக்கும், காசே இருக்காது கையில. அந்த மாதிரிலாம் எங்களோட இது இருந்துச்சு. ஆனா அதுக்கடுத்து நாங்க வந்து மேக்சிமம் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்காவது நம்ம வந்து சம்பாரிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லி
சம்பாதிக்கணும், அதில் வீடியோ போடணும், நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணி இப்போ எங்களுடைய சேலரிலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பதுக்குள்ளே தான்.
நாற்பத்தஞ்சுல இருந்துக்குள்ள வந்துருங்க.
ஆமாம், ஐம்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே தான் சேலரியே இருக்கும்.
இப்ப லாஸ்ட் மந்த் சேலரி பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி அறுபது ரூபா வந்துருந்துச்சு.
அது வந்து ஜிஎஸ்டிலாம் பிடிச்சி தான் வரும், எல்லாமே பிடிச்சி தான் வரும் பேங்க்லேருந்து, அவ்வளோதான் வரும். இது
எனக்கு நான் எல்லா அதுக்கு போன மாசம் வந்து அறுபதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஓரு ரூபாய் ஏறி இருந்துச்சு. டிஸ்டர்பன்ஸா இருக்கு எனக்கு.
இந்த மாதம் வந்து சேலரி எவ்வளோ தெரியுமா டாலர்ஸ் வந்து இதுவரை இன்னைக்கு இருபத்தி ரெண்டு, இது வரைக்கும் நானூற்றி சில்லறை, நானூற்றி சில்லறை வச்சுக்க, நானூற்றி சில்லறை, நானூற்றி அறுபத்தேழு என்னமோ ஏறி இருக்கு.
இதுவரை ஏறி இருக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி நானூத்தி பத்து நானூத்தி பத்தொன்பதோ இருபத்தி ஒன்பதோ சம்திங். ஆமா,
அதை வந்து நீங்கள் எண்பத்தி ரெண்டாக வந்து பெருக்கி கனெக்ட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இதோட ஸ்டாப் ஆயிரும். ஏன்னா நாங்கள் வீடியோஸ் எதுவுமே இன்ட்ரெஸ்டாக எடுக்கிறது இல்லை.
ஆமாம், வீடியோஸ் வரல. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க சேனலில் வந்து ஒரு எவ்வளோ வருது உனக்கு?
என் சேனலில் கரெக்டாக நூற்றி அஞ்சு டாலர் ஏறுது.
அப்போனா ஒரு எட்டாயிரரூவா ஏறுன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ
அவ்வளோதான், இந்த ரெண்டு தான். இதில் தவிர இன்ஸ்டா வந்து ப்ரொமோஷன்ஸ் அது இதுன்னு கொஞ்சம் யூடியூப்லேயுமே
இந்த வாட்டி ப்ரொமோஷன் எதுவும் இல்லை. இந்த வாட்டி வந்து நம்ம சேரீ சேல் பண்ணியிருக்கோம்னா அந்த காசு கொஞ்சம் இருக்குது.
ம் ஜுவல்ஸு
அடுத்து வந்து ஃப்ளவர்ஸு, அடுத்து ஜுவல்ஸு, இதுக்குள்ளே காசெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் அமௌண்ட் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இந்த வாட்டி வந்து எனக்கு வந்து அவ்வளோ இன்கம் கிடைக்கல.
இவ்வளோ காசு எங்களுக்கு இப்போ ஒரு லட்ச ரூபாய் வந்தாலுமே அதில் வந்து அறுபதாயிரம் ரூபாய் நாங்கள் டியூ கட்டுறோம்.
இது சொல்லி அது உங்களால் தானே, நீங்கள் தானே கார் வச்சுருக்கீங்க. நாங்கள் கார் வச்சுருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லல. கார் இருக்கனால தானே ப்ரொமோஷன் எடுக்க முடியுது, போகிற ஒரு இடத்துக்கு போக முடியுது, தம்பிக்கு முடியல தூக்கிட்டு ஓட முடியுது. அது நமக்குள்ளே தேவை.
ஏறுது கரெக்டாக.
அதனால
என் சேனல் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதம் ஒரு நூறு டாலர் டச் பண்ணிட்டுனா நூறு டாலர் ஏறி இருக்கும். இந்த மாதிரி தான் எங்களுக்கு வரும். சில பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்லேருந்து சேலரி எல்லாம் காமிக்க மாட்டுறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இதில் காமிக்கிறது காமிக்காது நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு நம்மளுக்கு நிறையா வந்து சந்தோஷம் தான். நிறையா வந்துச்சுங்க எங்களுக்கு. ஒரு லட்ச ரூபா வந்துச்சு, ரெண்டு லட்ச ரூபா வந்து சொல்கிறதுல என்ன இருக்குது, அதெல்லாம் சொல்லிடலாம். இவ்வளோதான் வருது, இதை போய் நம்ம எதுக்கு இதை ஒரு வீடியோவாக சொல்லிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நாங்கள் அவ்வளோ இல்லை சேலரியை வீடியோவாக நாங்கள் அவ்வளோ கா
நீங்கள் ஓப்பன் பண்ணுறாருந்தா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்லேருந்து அந்த ப்ராசஸை முடிக்கணும். முடிச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ ரெகுலராக, நான் சொல்கிறேன், ஆறு மாதம் கண்டென்ட் இருக்கும். அதுக்கடுத்து ஆறு மாதம் கண்டென்ட்டே கிடைக்காது. ஏன்னா எல்லா கண்டென்ட்டும் போட்டிருப்பீங்க. நீங்கள் ஓனாக ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி, இப்போ விஜே விஜே சுத்தம் பண்ணுறாங்களா அந்த மாதிரி நீங்கள் ஓனாக பண்ணால் மட்டும்தான் வர முடியும், நல்லா சம்பளம் கிடைக்கும். அதே மாதிரி காமெடி சேனல் அந்த மாதிரி. அப்புறம் குக்கிங் இருக்குல்ல, எத்தனை தடவை எந்த குக்கிங் போடுவீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அந்த மாதிரி ஏஐ வீடியோ யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நிறையா ரூல்ஸ் வந்து அதனால வீடியோ போடுறது
ஆமாம், இவங்க சேனலில் குக்கிங் போடாத ஒரே காரணமே வந்து அதுதான் காரணம்.
அதான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ரீயூஸ்டு, ஆமாம் ரீயூஸ்டு கண்டென்ட் யூஸ் பண்ணிடுவாங்க.
கிச்சன்லேயே வீடியோ எடுத்தோம்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கண்ண கிச்சன்லேயே காமிச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நினச்சி அவங்க
ஒரே வீடியோ திருப்பி திருப்பி போடுறாங்கன்னு சொல்லி ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்துருவாங்க.
அவங்க செக் பண்ணாவே மாற்றிட்டாங்க.
அதுக்கடுத்து நான் வந்து அதை வந்து நான் இல்லை அதெல்லாம் நான் ஒரே வேற வேற வீடியோன்னு சொல்லி ஸ்ட்ரைக் கொடுத்து அப்படி பே பேசி அப்புறம் ஓகே ஆயிடுச்சு.
வேறு வேறு கண்டென்ட்டு ஸ்ட்ரைக் அது.
இப்போ மானிட்டேஷன் ஆன் ஆயிடுச்சு.
ஆமாம்,
மானிட்டேஷன் ஆஃப் ஆயிடுச்சு எனக்கு ஒரு இப்போ டென் டேஸ்க்கு ஆஃப் ஆயிடுச்சு. நான் அப்புறம் நான் இங்கிலீஷில் தான் பேசணும்னு சொல்லிட்டாங்க. இங்கிலீஷ்லேயே வீடியோ எடுத்து அதுக்கு அனுப்பி இங்கிலீஷில் நம்மளுக்கு இங்கிலீஷே வராது, இருந்தாலும் நான் வந்து டிரான்ஸ்லேஷன்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, தமிழ் எப்படி இங்கிலீஷில் பேசுறது அதை பற்றின்னு சொல்லி
அது மாதிரி ஷர்ட் இல்லாமல் வீடியோ போட முடியாது. போட்டிங்கன்னா ஸ்ட்ரைக் விழுந்துடும்.
குழந்தைங்கள காமிக்கக்கூடாது, குழந்தைங்கள வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரியோ அழுக வைக்கிற மாதிரியோ எதுவுமே பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. நிறையா இருக்குது.
அண்ட் வந்து குழந் குழந்தைங்களும் சரி எல்லாருமே சரி ட்ரெஸ் இல்லாமல் இருக்கக்கூடாது, இந்த கத்தி காட்டக்கூடாது, ரத்தம் காட்டக்கூடாது.
கத்தி காட்டக்கூடாது, தீப்பத்தி இருக்கக்கூடாது, தீப்பெட்டி காட்டக்கூடாது, தீ எரியுதுல வெடிக்கிற வெடியை காட்டக்கூடாது, ரத்தத்தை காட்டக்கூடாது. நிறைய ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. யூடியூப்லாம்
வெடி காமிக்கிறாங்க இப்போ நிறைய பேர். நிறைய பேர் வீடியோவில் கேட்டிருந்தாங்க நம்ம தீபாவளிக்கு, அக்கா வெடியெல்லாம் காமிக்கக்கூடாது சொல்லியிருக்கீங்க, அந்த மாதிரி தீயெல்லாம் காமிக்கலாம் எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். மொதல் அப்படிதான் இருந்துச்சு, இப்போ என்னன்னு தெரியல. ஆனால் அதுக்கெல்லாம் ஸ்ட்ரைக் எனக்கு விழுகலை.
எப்படி ப்ராசஸ்ன்னு தெரில.
ஆனால் இது வரைக்கும் எனக்கு வந்து அதிகமான ஸ்ட்ரைக் விழுந்துச்சுன்னா நான் வந்து ஏதாச்சும் குழந்தைய காமிச்சிருப்பேன், இல்லைன்னா மகி ட்ரெஸ் போடாமல் காமிச்சிருப்பேன், இதனால எனக்கு ஸ்ட்ரைக் விழுந்திருக்கும். ம குழந்தைங்களுக்கு ரொம்ப லிப் டு லிப் கிஸ்ஸோ கன்னத்தில் முத்தமாக கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் ஸ்ட்ரைக் விழுந்துரும். இன்ஸ்டாகிராம்லேயே ஸ்ட்ரைக் இருக்குது, இன்ஸ்டாகிராமுக்கே இதுதான்.
நிறைய ப்ராசஸ் இருக்குது. யூடியூப்னா சும்மா கிடையாதுங்க. அதுக்கு வேலைக்கே போயிடலாம்லாம் தோணும். அதுதான் இப்போ நான் ஒர்க் பார்த்துக்கிருக்கேன்.
ஆமாம், ஒர்க்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கில் தான் இருக்கும். அதுக்கு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் தான் இவ்வளோ தான் ச சம்பளம் வருது.
ஃபுல்லாக இருக்கேன்.
எங்களுக்கு நிறைய சம்பளம் வந்த காலங்களும் இருக்குது, சம்பளம் வராத டவுனான காலங்களுமே இருக்குது. எங்களுக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா என் சேனலில் சேலரி, ராம் எங்கள் ரெண்டு பேர் சேனலில்.
எல்லாத்தையும் அரைச்சி முடிச்சு
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ், இது மூணு எங்களுக்கு வந்தால் தான் எங்களுக்கு சம்பளம். அதான் சொல்ல ஒரு லட்ச ரூபா எங்களுக்கு வந்தாலுமே அதில் அறுபதாயிரம் ரூபா எங்களுக்கு டியூ, மிச்சம் நாற்பதாயிரம் மகிக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கூட விட்டுருவோம், வருஷத்துக்கு தானே கட்டுறோம்.
ஸ்கூல் ஃபீஸ், ஆமாம்,
சாப்பாடு செலவு இருக்குது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் செலவு இருக்குது, ஏன் மருந்து செலவு, எனக்கு மருந்துக்கே ச எனக்கு மாத்திரைக்கே கிட்டத்தட்ட ஐயாயிரரூவா மாதம் ஆயிடுது,
கரண்ட் பில், மெடிக்கல்லே தான் கிடக்கணும்.
எனக்கே ஆயிடுது. அந்த மாதிரி போய் போய் இப்போ மகிக்கு உடம்பு சரியில்லை, இவருக்கு தான் உடம்பு சரியில்லை, ஏதாச்சும் ஒன்று. இப்போ வந்து நம்ம வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம், அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்
இன்வெஸ்ட் பண்ணால் தான் நம்ம வந்து அது வந்து நம்ம ப்ராஃபிட் எடுக்க முடியும். அதில் நம்ம போடணும், அதுக்கே கரெக்டாக இருக்கும். இதில் வேற நாங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் டியூ பேர் என்ன கடன் கட்டிக்கிட்டு இருக்கோம். அது பேர் என்ன
நகைக்கு நகைக்கு பணம் கட அப்படி சொல்லி ஏன்ட்ட கேளு.
நகைக்கடன். நகைக்கடன் வந்து டக்குன்னு வர மாட்டேங்குது, நகைக்கடன் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
நகைக்கும் இதில் தான் எடுத்து அமௌண்ட் போட்டுக்கிருக்கேன். ஏன்னா
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வாங்கின இடத்துல கடன்லேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா பத்து பத்தாயிரமா கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ரிலேட்டிவ்ன்றனால ஏற்றுக்கிட்டாங்க. என்ன மாமா வீட்டு சைடுன்றதுனால அதை வந்து நான் வட்டி இல்லாத கடன் மாதிரி தான் வாங்கினேன், வட்டி இல்லாத கடன். அதனால வந்து பத்து பத்தாயிரமோ இருபது இருபதாயிரம். இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக நாங்கள் வந்து இது காசுலாம் போட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருபதாயிரம் கிடச்சிச்சு. அப்பயே கொண்டு போய் கையில் கொடுத்துட்டு இருந்தாங்க,
அப்போவே முடிச்சு அந்த இதை முடிச்சு விட்றணும் அப்பப்போ.
எழுதி வச்சுக்கிருவாங்க அவங்க. இப்போ வந்து நான் இருபது முப்பதுல அஞ்சு ஆறு லட்சம் வாங்கியிருக்கேன்னா இப்போ ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கேன்னா ஐம்பதாயிரம் கழிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் நான் பண்ணிட்டு வரேன். ரிலேட்டிவ்ன்றனால வட்டி கிடையாது, என்னோட வந்து மாமான்றனால அப்படிதான் போயிட்டு இருக்கு எங்களோட லைஃபு. இது கூட ரொம்ப கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் நிறைய இருக்கு, நிறைய நிறைய இருக்கு. காசே இல்லாம அப்படியே பித்து பிடிச்சி போய் உக்காந்துருந்த காலங்கள்லாம் இருக்கு. ஆனா நாங்க எதையுமே வெளியே காட்டக்கூடாது. காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்றதுனால காசு இல்லை, ஒன்றும் பண்ண முடியல, வேலை இல்லை, எதுவுமே சொல்றேன் ஒண்ணுமே இல்லை. அம்மா குட்டீஸ், எனக்கு இருந்தாலும் இல்லைனாலும் இதே சிரிப்பு, இதே ஸ்மைல், இதே சந்தோஷம் எங்களுக்கு இருக்கும். ஆஹ்
ஆ அப்புறம் அந்த வீடு எப்படி கட்டுறீங்கன்னு கேட்குறாங்க.
ஆ அந்த வீடு எப்படி கட்டுறீங்க அப்படின்னா, அது எங்க அம்மாவோட இடம். இப்போ எங்க அம்மா அடுத்த வாரம் எனக்கு பத்திரம் போட்டு கொடுக்க போறாங்க. அதுவுமே வீடியோ கண்டிப்பா வரும்,
அதுக்கு தான் வேலை அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சீக்கிரம் முடிஞ்சுச்சுன்னா வச்சுங்களேன், அதையும் கண்டிப்பாக வீடியோ எடுப்போம்.
வீடியோ எடுப்போம்.
அடுத்து
அதுவும் என் பேர்ல தான் எழுத போறோம் சொல்லிக்கிறேன், என் பேர்ல தான் வரப்போகுது.
என் அட்ரஸை மாற்றிக்கிறேன்.
நேற்று கூட நானுக்கு ராமனுக்கும் எனக்கும் ஒரு சண்டை வந்துச்சு சாப்பிட்டுக்கிட்டு. என்ன சண்டைன்னு பார்த்தீங்கன்னா, ராமேஷ் சொன்னா என்ன பேசிக்கிட்டு இருந்தோம் அப்ப, என்னமோ ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது என்ன பாட்டு ராமா?
காசு
என்னமோ நல்ல பாட்டு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கும்போது ராமன் பார்த்து அந்த பாட்டு ஏதோ பாடினேன். அப்ப சொன்னா, ஏய் நீ போடி, இப்ப போனா கூட எனக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வீடு இருக்கு, ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு இருக்கு கீரமங்கலம் சொன்னாரு.
ஏன் ஒரு கோடி ரூபாய்க்கு
நான் டக்கு எனக்கு ஒரு யோசனை, டேய் நீலாம் இல்ல நீலாம் போனா மூணு பங்கு போடுவாங்க உங்க வீட்டுல, நானா என் பேர் ஒரே பங்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வச்சிருக்கேன்டா வீடு, என் மகன் மட்டும் தான்டா இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
நினச்சிட்டே இருந்தேன்,
அவ தெரியும்டி நீ இதுக்குதான் வருவேன்னு தெரியும்டி, ஐயா நானே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு எங்க அம்மா கண்டு சிரிக்குது.
சிரிக்கிறாங்க.
அந்த மாதிரி தான் ஏதோ எங்களுக்கு லைஃப்ல சந்தோஷமா இருக்கு. ஏதோ நாங்க வீடு கட்டிட்டோம், அது ஃபர்ஸ்ட் சொல்லியே ஆகணும். ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு வீடு கட்டியாச்சு, அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய இது. இன்னொரு வீடு கட்டிட்டோம்னா வாடகைக்கு விட்டோம்னா அது ஒரு இன்கம் எங்களுக்கு வரும். அதுக்காக மட்டும்தான்
அதனால தான் ஓடிக்கிருக்கேன். மாதம் ஆனால் நம்ம பாட்டுக்கு மாதம் ஆனால் அதில் ஒரு பத்து ரூபா கிடைக்கும்.
இப்போ நாங்கள் வந்து சா சாரி பிஸ்னஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்குனதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அந்த வீடை கட்டணுன்ற ஒரு இந்த வீடை அப்படி தான் கட்டணும். பூ விற்று சேலை விற்று தான்.
இப்போ வந்து மாதம் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு எனக்கு இரநூறுவா கிடைக்கிது சேரீலனா, மாதம் கணக்கு பண்ணும்போது அதில் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கிடச்சுன்னா நான் ஒரு லோடு செங்கல் ஆயிருக்கவே கட்டி. இப்படி தான் வேலை நடக்குது. இப்போ இப்போ படிக்கட்டு போட்டுக்கு இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறோம். சிம்
அதுக்காக எங்களுக்கு இப்படிலாம் ஆர்டர்லாம் நிறையா கொடுக்கவே மாட்டீங்க, ஏன்னே தெரியல, யாருமே வாங்கவே மாட்டீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. இப்படி சொன்னா தானே வந்து வாங்குவாங்க.
ஐயா அதை போய் சொல்கிறாங்க, என்னால் பேச முடியல, கொரியர் பண்ண முடியல. பரவாயில்ல, சப்போர்ட் பண்ணுறீங்க.
போதும்,
எப்போ ஓப்பன் பண்ணாலும் இந்த ராம்யோகாவுக்கு நீங்கள் இருக்கீங்க, அது போதும் எனக்கு. எங்களை பழசு டிக்டாக்ல இருந்து இப்போ வரைக்கும் பேசிடுவேன், கரெக்டாக இருக்கும்.
நிறையாவே எங்களால் சொல்ல முடியும். Ramyoga எப்பயுமே ஃபர்ஸ்ட் குவால் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான், எங்களை மாதிரி.
அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷம். இதான் நீங்க சேலரி வீடியோ கேட்டுக்கு நாங்கள் என்னென்னமோ பேசிக்கிருக்கோம் லூஸ் மாதிரி.
சரி, ஓகே, இதுதான் சேலரி வீடியோ. உங்களுக்கு யாருக்கு டிப்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கங்க, ஓப்பன் பண்ணுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
இல்லை, நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் ரெகுலராக போடுங்க. எங்களுக்கு வந்து இந்த மந்த் சேலரி இப்போ சொல்லிட்டோம்னா நானூற்றி எழுபத்தி அறுபத்தொம்போதா, அதான் இவ்வளோ இதுவரை இருபத்தி மூணாம் தேதி ஆயிடுச்சு அன்னைக்கு, இதுவரை ஏறி இருக்கு இருபத்தி ரெண்டு.
ம் இருபத்தி ரெண்டு
இன்னி அதுக்கடுத்து ஒரு பத்து நாளைக்கு வீடியோ போட்டோம் அப்படின்னா ஒரு ஐநூறு அறநூறு டாலர் கிட்ட வரும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஏறுறதுக்கு சுத்தமாக வாய்ப்பே இல்லை. அதை நினச்சா அந்த முக்கு முக்கு ஏறுனாலும் ஏற்ற முடியாது. அதுதான் உண்மை, ரியாலிட்டி. அதுதான்
பால் காட்சிக்கு வந்த டாலர் வந்து எங்களுக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் இருந்துச்சுட்டு இருந்துச்சு. அப்போ வந்து டாலர் ஏன்னா நம்ம வீடியோ வந்து ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு, அதனால டாலர் ஏறிச்சு.
ஃபுல்லாக பார்த்தாங்க. ஹோம் டோரு, பால் காய்ச்சி, லைவு எல்லாமே நல்லா போச்சு.
பால் காய்ச்சி லைவ் எல்லாமே இருக்கும்.
அது மாதிரி லைவ்ல லைவ் லைவ் அடிக்கடி போடுறோம், காசு அதில் வருமான்னு கேட்பீங்க இல்லையா, அதுக்கு டாலரே கிடையாதுங்க.
மூணு டாலரு ஒரு டாலர் ஏறும்,
ஐயோ, ஒரு லட்சம் போனாலுமே அஞ்சு டாலர் ஏறும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
லைவ்ல வந்து அதிகமான.
நீங்கள் வந்து லைவ் வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்காக தான் வரும், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் Ramyoga Magizhan, பாய்.
ஓகே, அவங்க நெக்ஸ்ட் சூப்பரான தரமான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் கேட்ட நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்கு. நேற்று கூட ப்ராங்க் வீடியோஸ்க்குமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி நீங்கள் திருப்பி திருப்பி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பாய்.